உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படியாக நம்முடைய அலங்கார வாசல் தேவாலயத்திலே இந்த ஒன்னாம் தேதி தேவனுடைய மகா கிருபையினாலே இந்த இரண்டாம் மாதம் கூடி வந்து தேவ சமூகத்திலே ஆராதித்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் நம்முடைய DK மியூசிக் சேனல் மூலம் பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உங்கள் துக்கத்தையும் தேவன் சந்தோஷமாக மாற்றுவாராக. வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டின தேவகுமாரன் நம்மளை தொடர்ந்து வழிநடத்தும்படி இந்த நாளிலே அவர் கொடுத்த வாக்குத்தத்தம்படியாக ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம், அல்லேலூயா, எல்லாம் எடுத்துக்கொள்ளுவோம். ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம், ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
அதற்கு எலியா,
அதற்கு ஏலி,
ஏலி, சமாதானத்துடனே போ,
சமாதானத்துடனே போ,
நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட
நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக.
கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த செய்தியை பார்க்கிறவர்களே, அன்னாள் என்ற அற்புதமான மக அன்னாளை குறிச்சு தேவனுடைய மகா கிருபையினால ஆண்டவர் ஒரு பழியும் சொல்லல. மனுஷன் பழி சொல்றான், ஆண்டவர் பழி சொல்லல. ஊழியக்காரர் கூட முகத்தை பார்த்துட்டு பழி சொல்றாரு, ஆனா ஆண்டவர் அப்படி சொல்லல. ஆனால் கர்த்தருடைய மகா பெரிய கிருபையினால் அன்னாளின் ஜெபம் கேட்கப்பட்டது. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையினாலே தேவனுடைய திருவாக்கு இந்த நாளில சமாதானத்துடனே போ, கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்ட உன் விண்ணப்பத்துக்கு அவர் பதில் தருவார். கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய மகாபெரிய கிருபையினால அதற்கு ஏலி சமாதானத்துடனே போ, இஸ்ரவேலின் தேவனிடத்தில கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கட்டளை இடுகிறவர் யார் தெரியுமா? நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும், நம்ம கண்ணீர் துடைக்கப்படணும்னா கட்டளை எங்கிருந்து தான் பிறப்பிக்கணும்னா நம்மளை படைத்த தெய்வம் ஒருவர், அந்த சராசரம் படைத்த தேவன் தான் கட்டளையிடணும். ஏன்னா கட்டளை இடுறதும் கட்டளை இடாம இருக்கிறதும் நம்ம மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்து தான் இருக்கு. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இருதயங்களை ஆராய்கிற தேவன் இந்த மாதத்திலே வாக்குத்தத்தமா கொடுக்கிறார்.
சமாதானத்துடனே போவோம். இருதயம் சகல காரியங்களிலும் சமாதானமாக தேவன் விரும்புகிறபடி இருக்குமானால் உன் விண்ணப்பத்தை அவர் அங்கீகரிப்பாராக. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய மகாபெரிய கிருபை, சமாதானத்துடனே போ. இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி இந்த மாதம் உனக்கு அவர் கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கண்களையும் மூடி தேவனை நோக்கி பார்க்கலாம். இந்த வாக்குத்தத்தம் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். தேவனுடைய வல்லமை, பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நீதி தேவனே, இந்த நாளிலே கர்த்தாவே ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நீர் எங்களுக்கு கர்த்தர் கட்டளையிட்டீர் ஐயா. சமாதானத்துடனே போ, இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. என் தேவனே, இந்த செய்தியை இங்கு அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளும் இந்த செய்தியை தூரத்திலிருந்தும் எத்தனை தேசத்திலிருந்தும் பார்க்கிறார்களோ ஒவ்வொருவரையும் உன் பாதப்படியில கொடுத்து ஜெபிக்கிறேன் ஐயா. என் தேவனே, யாரெல்லாம் என்னென்ன ஜெபத்துக்காக ஒவ்வொரு காரியத்தையும் சமூகத்திலே ஜெபித்தார்களோ, ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீ மறு உத்தரவு தரும்படியா ஜெபிக்கிற ஐயா. என் தேவனே, அன்னாளை நினைவுகூர்ந்த தேவன் எங்களை நினைவுகூரும்படி உன் பாதபடியிலே ஜெபிக்கிற ஐயா. என் தேவனே, ஒவ்வொருடைய கஷ்டங்கள் கண்ணீர்கள் அது பத்தாண்டு இருந்தாலும் சரி ஆண்டவரே, பத்து நிமிட காரியங்களா இருந்தாலும் இல்லை நடக்க வேண்டிய காரியங்களா இருந்தாலும் அதை கைகூடும்படியா ஜெபிக்கிற ஐயா. ஒவ்வொருவருக்கு நல்ல சுகத்தை தருவீராக, நல்ல பலத்தை தருவீராக, நல்ல சமாதானத்தை தருவீராக. இந்த நாளிலே சொல்லி சமாதானத்துடனே போ. சமாதானம் ஒரு மனிதனுக்கு விலையேற பெற்றது ராஜா. ஆயிரம் கோடி கர்த்தாவே சொத்து சுகம் இருந்தாலும் சமாதானம் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. ஆண்டவரே, நீர் எங்களை கர்த்தர் நினைவுகூர்ந்து நாங்கள் உன்னை தேடி வந்தபடினால் நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம் சமாதானத்துடனே போ. கர்த்தர் உடனே இருப்பாரான்னு சொன்ன வாக்குப்படி கடந்து போகிறோம். சமாதான கர்த்தர் எங்களோடு வாங்க, எங்களோடு கூட கடந்து வாங்க. சமாதானம், எங்க சமாதானம் இந்த மாதம் ஒன்றும் கெட்டு போகாதபடி நாங்க நினைத்ததெல்லாம் கைகூட கிருபை தருவீராக. சகல துதியும் கனமும் மகிமும் உமக்கே செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் பொறுப்பிடும் ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாம் யாவர் சொல்லுவோம்? என் ஆத்துமாவே கர்த்தரை சொல், முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சொல். என் ஆத்துமாவே கர்த்தரை சொல், அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்யைக்கு இன்று என்றும் சதாகாலங்கள் அடியுடி சகல பரிசுத்தவான் கர்த்தர் பிள்ளைகள் யாவோடும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. தார் சோத்திரம். கர்த்தர் நம்மளை வழிநடத்துவாராக. ஒரு ஒரு பிரைஸ்.